ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இப்படி ஒரு கவலை வரும் என்று நீ எதிர்பார்க்கவில்லை, ஆனால் வந்துவிட்டது. இந்த இத்தனை சோதனைகளுக்கும் காரணம் நீ அறியாமல் செய்ததுதான் என்று நினைத்து கொள்கிறாய். அப்படியெல்லாம் உனக்கு உன்மேல் நீ பழியை தூக்கி போட்டுக்கொள்ளாதே. என்றுமே என்ன நீ நினைக்கிறாயோ அதைவிட வேறு வேறு ஏதாவது நடந்து கொண்டுதான் இருக்கும். அது விதிக்கப்பட்ட விதி. நீ மாறியே வர வேண்டும் என்று நினைத்திருந்தால் கூட அது இப்படிதான் நடக்கும். அதனால் உன்மேல் பழியை போட்டுக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ என்ன நினைத்தாய்? நல்ல செயல்கள் செய்ய வேண்டும், நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று ஒரு காரியத்தில் இறங்கினாய். அதன் மூலமாக உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தது. தேவையில்லாத செயல்களுக்குள் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருந்தாய். பிறகு நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? ஏதோ நீ ஒன்று நினைக்க அது ஒன்று நடந்ததாக இருந்தது. அதனால் உனக்கு மனக்குழப்பமாக இருக்கிறது. நீ கவலைப்படாதே. உனக்கு நடக்க வேண்டிய நேரத்தில் நல்ல செயல்களும் நல்ல காரியங்களும் நல்ல விஷயங்களும் கைகூடி வரும். அப்பொழுது உனக்கு இப்பொழுது இழந்த அனைத்துமே வந்து சேர்ந்துவிடும். சில காலம் தாமதமாகும். அதை நினைத்தும் வருத்தப்படாதே. அதற்காக உனக்கு வரவே வராது, இனிமேல் நாம் என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நம்ம இழந்தது இழந்ததுதான், நம்மால் இழந்து விட்டோமோ, நம்மால் தான் இத்துயரமோ, இந்த துயரத்தை போர் போக்க யாரும் எப்படி உதவி செய்வார்கள் என்று அடுத்தவர் உதவியை நாடி நிற்பதுதான் நம் விதியா என்று நீ நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு நான் இருக்கிறேன், இந்த வாராகி இருக்கிறேன். விதியின் வழியாக உன்னை விட்டுவிட மாட்டேன். விதி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வாராகியின் செயல்கள் மற்றொரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். விதி அது வேலையை செய்தால் இந்த வாராகி அதன் வேலையை நான் செய்து கொண்டிருப்பேன். நீ கவலைப்படாதே. நீ மிகவும் கவனமாக தான் ஒரு செயலை எடுத்து வைத்தாய். அது தவறுதலாக முடிந்துவிட்டது. அதற்காக நீயே பழியை சுமந்து கொள்கிறாய், நீயே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இப்படி ஒரு செயல் புரிந்து விட்டோமே, இது ஒரு செயலாக நாம் ஒன்று நினைத்து மற்றொன்று நடந்து விட்டதே, இதில் முன்னேறுவதுதான் எப்படி, இதிலிருந்து தப்பிப்பதுதான் எப்படி, நாம் இழந்தவைகளை மீட்டு விடுவோமா, என்ன செய்வது, நம்மளுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்முடைய குடும்பமானது மிகவும் வறுமையில் இருக்கிறதே, நமக்கு கடனை வாங்கிவிட்டோமே, அதை அடைப்பதுதான் எப்படி, வருமானம் இல்லையே, என்ன செய்வது, இப்படி உன் மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள் அம்பாக குத்தி கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே. இத்தனை பிரச்சனைகளையும் மிக விரைவிலேயே இந்த வாராகி தீர்த்து வைக்கிறேன்.
உனக்கு எப்படியெல்லாம் முயற்சி செய்து உன்னை காப்பாற்ற வேண்டுமோ அப்படியெல்லாம் செய்வேன். உடனே செய்துவிட வேண்டும் வாராகி என்று மட்டும் சொல்லிவிடாதே. படிப்படியாக உனக்கு உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து மீட்டு எடுப்பேன். அதுவரை உனக்கு சிறிய சிறிய கவலைகளும் துன்பங்களும் இருந்தாலும் அதை எப்படி நீ சமாளிப்பது என்பதனை நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து தருவேன். எப்படியெல்லாம் உன் மனதால் நீ சமாளிக்க முடியும், சில சில பொருளாதாரத்தில் உனக்கு எப்படியெல்லாம் உதவி செய்ய முடியும், இந்த வறுமைகளை எப்படியெல்லாம் ஓட்ட முடியும், கடனை நீ எப்படியெல்லாம் அடைக்க முடியும், அதிலிருந்து எப்படி மீட்டெடுக்க முடியும் உன்னை என்றெல்லாம் பலவிதமாக யோசித்து உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன். நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. ஆனால் இழந்தவைகள் இழந்தவைகள்தான். அதற்காக உனக்கு திரும்ப வராது என்று நினைத்து விடாதே. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் அனைத்துமே வந்துவிடும். எந்த நேரத்தில் உனக்கு அதை தர வேண்டுமோ, எப்படி உன்னிடம் இருந்து பிரித்து அனைத்தையும் எடுத்தார் எடுக்கப்பட்டதோ அதேபோல் உனக்கு சேர்த்து அனைத்தையும் தரும் நேரம் வரும். நீ வருத்தப்படாதே. உன்னை விட்டு போகும் நேரம் ஒரு நாள் வந்தது போல் உனக்கு வரும் நேரமும் ஒரு நாள் வரும். அதை நீ நிச்சயமாக பத்திரமாக வைத்துக் கொள்வாய். அது உனக்கு நிரந்தரமாக இருக்கும். தற்காலிகமாக வந்தது தற்காலிகமாகவே போய்விட்டது என்று நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதற்காக திரும்பவும் நம் வாழ்க்கை இப்படியே ஆகிவிடுமோ, நம்மளுடைய பொருளாதாரம் இப்படிதான் இருக்குமோ என்று வருத்தப்படாதே. உனக்கு நிச்சயம் நல்ல நேரம் இருக்கிறது, நல்ல காலம் இருக்கிறது. நிச்சயமாக உனக்கு தரவேண்டிய நேரத்தில் வரவேண்டிய பணம் வந்தே சேரும். உனக்கு நல்ல காலம் கிடை வரும். அப்பொழுது நீ விட்ட அனைத்துமே வரும். ஏன், நீ விட்டதை விட அதிகமாகவே கிடைக்கும். சிறிது காலங்கள் ஆனாலும் உனக்கான தகுதியும் த சந்தர்ப்பமும் உனக்கு வந்தே அமையும். உனக்கு தகுதி கிடைக்கும் பொழுதோ அந்த சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்திக்கொள். இந்த வாராகி உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்வாள். ஆனால் நீ உன்னை நீயே வாட்டி வதைத்துக் கொள்வதில் அர்த்தமே இல்லை. நீ என்னதான் துன்பப்படுத்தி கொண்டாலும் நடக்க வேண்டிய நேரத்தில் தான் தானாக நடக்கும். நீ உன்னை துன்பப்படுத்தி கொண்டாய் என்பதற்காக உடனே நடந்து விடாது. பொழுது விடிந்த உடனேயே நீ இழந்தது எல்லாம் உன் கைக்கு கிடைத்து விடாது. அதனால் உனக்கு க சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் நிச்சயமாக உனக்கானது கிடைத்துவிடும். நீ கவலைப்படாதே. உனக்கு நேரம் நன்றாக உள்ளது. ஆனால் ஏதோ ஒரு நேரம் உன்னை வாட்டி வதைத்து விட்டது. சரியான முறையில் முடிவெடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. நிச்சயம் உனக்கு த தரவேண்டியதை இந்த வாராகி தக்க தருணத்தில் தந்து விடுவேன். உனக்கு அனைத்துமே கிடைக்கும். எதுவுமே கிடைக்காது என்று நீ மனதால் சோர்ந்து போக வேண்டாம். நிச்சயமாக உனக்கு அனைத்துமே கிடைக்கும். உனக்கான நல்ல நேரத்தை நான் தருவேன். நீ கவலைப்படும்படி எந்த செயலுக்குள்ளும் தேவையில்லாமல் உன்னிடம் இருந்து போன போனதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ வருத்தப்பட்டதனால் அனைத்தும் உன்னிடம் திரும்ப வந்துவிடப் போகிறதா? ஆனால் திரும்ப வருவதற்கு வழிவகுக்க முடியும் அல்லவா? அதை நீ செய்யாமல் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் திரும்ப போனது போனதுதான். அதை நீ மீட்டெடுப்பதற்கு என்ன முயற்சி என்று நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு போனவைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இருப்பதும் போய்விடும், தோத்து விடுவாய், தோல்வியடைந்து விடுவாய். எப்பயுமே சோர்வு முன்னேற்றியதாக யாரும் சொல்ல முடியாது. ஒருவன் சோர்வு அடைந்து விட்டான் என்றால் அவன் ஏதோ விழுந்து கொண்டிருக்கிறான் என்றுதான் அர்த்தம். அவன் மேலே வர வேண்டும் என்றால் அந்த சோர்வை தூக்கி எறிய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவன் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் சுறுசுறுப்பாகவும் இருந்தானானால் இழந்தவைகளை விட தைரியசாலியாக இருக்க வேண்டும் இழந்தவைகளை மீட்டெடுப்பதற்கு. அதை விட்டுவிட்டு சோர்வு அடைந்து ஒரு இடத்தில் அமர்ந்து கவலையாக இருந்தான் என்றால் அவன் இன்னும் கீழே சென்று கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். அதனால் நன்றாக புரிந்து கொள், நீ இழந்தவைகளை மீண்டு எடுப்பது மிகவும் கஷ்டம்தான். ஆனால் திரும்ப புதிதாக உனக்கு கிடைப்பதை நீ ஈட்டி எடுத்துக்கொள்ளலாம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நீ முதலில் பழையதை பழைய விஷயங்களை மறந்துவிட்டு புதிய விஷயங்களாக எதையாவது தொடங்க வேண்டும். தொடங்கி சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய செயலானது சுறுசுறுப்பாகவும் முயற்சியாகவும் இருக்கும் பொழுது அது உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தையும், ஏன் அதற்கு மேலேயும் கிடைக்கச் செய்யும். எவ்வளோ விஷயங்களை, எவ்வளோ பொருட்களை இழந்திருக்கிறோம், அவ்வளவையும் இப்படி மீட்டு விட முடியுமா என்று நீ யோசிக்கலாம். ஏன் முடியாது? இந்த வாராகி துணை இருக்கிறேன். உனக்கு தக்க சரும் தருணத்தில் நான் தருவேன். உன் குழந்தைகளுக்காக நீ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்திருந்த இந்த பொருள் உனக்கு இப்பொழுது மிக கவலைதான். நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். நீ கவலைப்படும் பொழுது நான் மட்டும் சும்மா இருந்து விட மாட்டேன். அதனால் நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும், புதிதாக உனக்கு பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கும், உன்னுடைய வாழ்க்கை அழகாக இருப்பதற்கும், உனக்கு எந்த சோர்வும் வந்துவிடாமல் உற்சாகமாக உன் வாழ்க்கை இருப்பதற்கும், உனக்கு செல்வ செழிப்பை தருவதற்கும் இந்த வாராகி துணை இருப்பேன். நிச்சயம் நடக்கும். என்னை நம்பு. ஜெய் வாராகி.